கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் எட்டு. மொட்டை மாடியின் கைப்பிடி சுவற்றில் தன் இரு கைகளை ஊன்றியபடி வானத்தில் மிதந்து சென்ற வெண்மேகங்களை பார்த்து கொண்டு இதழில் வெட்க சிரிப்பை உதிர்த்து நின்றான் விஷ்ணு. சௌமியாவின் நினைவிலே மிதந்து நின்றவனை விஷ்ணு அத்தா என்ற குரலில் உடல் முழுவதும் புதிதாக இரத்த வெள்ளோட்டம் பாய்ந்து செல்வதை உணர்ந்தவன் மெல்ல திரும்பி பார்க்க நாணம் கொண்ட முகமும் வெட்கத்தை அடக்கும் இதழும் படபடக்கும் இமைகளை கட்டுப்படுத்த முயன்று தோற்று நின்ற சௌமியாவின் அந்த புதுவித பரிமாணத்தில் விஷ்ணு வியந்து நின்றான். அவளது அழைப்பில் திக்குமுக்காடி ஆர்வமாக அவளை நெருங்கியவன், என்ன என்னன்னு கூப்பிட்ட என்று நிலம் பார்த்து நின்றவளை கேட்க சௌமியா அவனது முகத்தை ஏறிட்டு பார்க்க முடியாமல் முழு வெட்கத்துடன் மெல்லிய குரலில் மீண்டும் அத்தா என்று பிடிமானத்திற்கு துப்பட்டா நுனியின் துணை கொண்டு திருகியபடி எச்சிலை முழுங்கி மெல்லிய குரலில் அழைக்க விஷ்ணு அப்போதே அந்த மேகக்கூட்டத்தோடு தானும் மிதந்து சந்தோஷவானில் உலா வந்தவன் திக்குமுக்காடி போனான். செல்லமாய் செல்லம் என்றாயடி, அத்தான் என்றே சொன்னாயடி, யாதுமாகி என்னுள் நின்றாயடி, உன் கையில் நான் குழந்தையடி, என் கையில் நீ குழந்தையடி, ஒரு வார்த்தை சொன்னாலடி நாம் தாலி கட்டி கொள்வோம். Tell me now, tell me now, tell me tell me tell me now என்று அவளது இரு கைகளை தனது கைகளுக்குள் பொத்திக் கொண்டு பாடிக்கொண்டே சுற்றி ஆடியவன் டெல் மீ now என்று பாடும் பொழுது அவளது கன்னங்களை கைகளில் ஏந்தி கொண்டே பாடிக்கொண்டே மகிழ்ச்சியாக நடனம் ஆடியவனின் கவனம், விஷ்ணு அண்ணா என்ன பண்றீங்க என்ற ஸ்ரீபிரியாவின் குரலில் திடுக்கிட்டவன் திரும்பி பார்க்க அங்கு ஸ்ரீபிரியாவும் சௌமியாவும் கைகளில் துவைத்த துணிகளை கொண்டே வாளியை பிடித்து நின்று இருந்தார்கள். சௌமியாவை கண்கள் சுருங்க பார்த்தவன், அவ அங்க இருக்கானா, அப்போ நான் யாரோட டூயட் பாடிட்டு இருக்கேன் என்று சந்தேகத்தில் மெல்ல அவன் முன்னே பார்க்க அங்கு அரவிந்தன் விஷ்ணுவை முறைத்து கொண்டு நின்று இருந்தான். சட்டென்று அவன் கண்ணங்களிலிருந்து தன் கைகளை எடுத்தவன் இரண்டடி பின்னே சென்று பின்னந்தலையை அழுத்தமாக கோதிக்கொண்டு சங்கட முகத்தோடு, ஐயோ அசிங்கமா போச்சே, இப்ப எப்படி சமாளிக்கிறது என்று அசடு வழியே நெளிந்து நின்றவனை பெண்கள் இருவரும் புருவம் சுளித்து பார்த்தனர். என்னாச்சுன்னா அரவிந்த் அண்ணா கூட டான்ஸ் எல்லாம் பலமா இருக்கு என்று மீண்டும் தங்கையின் கேள்வியில் முளைத்து நிற்க, அது ஒண்ணுமில்ல பிரியா, என் காலேஜ் டான்ஸ் ப்ரோக்ராம்ல நான் இருக்கேன், அதுக்கு விச்சு தான் தீம் சாங் அண்ட் ஸ்டெப்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் என்று அரவிந்த் சமாளித்தான்.
அதை கேட்டு ஸ்ரீபிரியா நகைத்து நம்பியிருந்தாலும் சௌமியா அதை பொருட்படுத்தாமல் துணிகளை கொடியில் காய போட்டுக் கொண்டிருந்தாள். ஸ்ரீபிரியாவும் சௌமியாவுடன் இணைந்து துணிகளை காய போட்டபடி அரவிந்தனிடம் பேச அப்போது விஷ்ணு அமைதியாகவே இருந்தான். சௌமியாவின் பாராமுகம் அவனை இம்சிக்க அவனது தவிப்பை கண்டு கொண்ட அரவிந்த் அவர்களுக்கு தனிமையை கொடுக்க திட்டமிட்டு, பிரியா கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துட்டு வரியா கண்ணா என்று கேட்க அவளும் இதோ உடனே வரேன் என்று சொல்லியவள் கீழே தண்ணீரை எடுத்து வர சென்றாள். அதை உணராத சௌமியா மனதில் நேற்றைய நிகழ்வுகளை அசை போட்டுக் கொண்டே மெதுவாக துணிகளை உலர்த்தி கொண்டிருந்தாள். மனம் ஆயிரம் யோசனையில் இருக்க அவர்களது பேச்சிலும் ஸ்ரீபிரியா கீழே சென்றதும் கவனத்தில் இல்லாமல் போனது அவளுக்கு. கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கோ ப்ரோ, நானும் கீழே போயிட்டு பிரியா வராம பாத்துக்கிறேன். ஆனா உனக்கு அஞ்சு நிமிஷம்தான் அவகாசம், எங்க அம்மா வந்துட போறா, ஜாக்கிரதை என்று அரவிந்தன் மெல்லிய குரலில் விஷ்ணுவிடம் கிசுகிசுத்து விட்டு கீழே சென்றான். அரவிந்தனும் கீழே சென்றவுடன் ஒரு முறை அரவமற்ற படிக்கட்டுகளை எட்டி பார்த்துவிட்டு மெல்ல நிமிர்ந்தான் விஷ்ணு. தன் கண்ணெதிரே மாமன் மகளாக நிற்கும் சௌமியா தனது மனைவியான பின்பு இதே போல அவர்கள் வீட்டின் மாடியில் துணிகளை உலர்த்துவது போல கற்பனை செய்தான். பருத்தி புடவையை கச்சிதமாக கட்டியிருந்தவள் தலைக்கு குளித்த அடையாளமாக தலையில் துண்டு கட்டியிருக்க கழுத்தில் அடர்த்தியான மஞ்சள் கயிறும் உலர்த்தும் பொழுது அவளது கை வளையல்கள் அதற்கு இசை அமைத்துக் கொண்டிருந்தது. அதை கண்டு நொடி நேரமும் வீண் செய்ய விரும்பாமல் அவள் அறியாமல் பின்னிலிருந்து அவளை அணைத்து அவள் சங்கு கழுத்தில் முகத்தை புதைத்து நாசியில் அவள் கன்னங்களில் கோலமிட்டவன் அங்கு தன் முத்தத்தை பத்திரமாக பதித்தான். அவனது அதிரடியில் கூச்சம் கொண்டவள் வெட்கம் கொண்டு உலர்த்திய புடவையின் பின் சென்று கன்னங்கள் சிவந்தபடி மறைந்து நின்றாள். இருவருக்கும் நடுவே திரையாக இருந்த சேலையை பார்த்தவன் மனைவியின் நிழலை பார்த்து கொண்டே திரையாக இருந்த சேலையோடு சேர்த்து அவளை அணைத்து நிற்பதை கற்பனை செய்த மறுநிமிடம், சச்ச என்ன தப்பு தப்பா நினப்பு வருது என்று தன்னைத்தானே மனதில் தண்டித்து கொண்டு அவள் எதிரே சென்று, சோமே தனக்கே கேட்குமா கேட்காதோ என்ற தோரணையில் மெதுவாக அழைத்தான். ஸ்ரீ, இந்த ஒன்பது கஜத்தை பிடி, நன்னா புழிச்சிட்டு வல என்று சொல்லிக்கொண்டே திரும்பியவள் திடுக்கிட்டு நின்றாள். விஷ்ணு மட்டுமே நின்று கொண்டிருக்க அரவிந்தனும் ஸ்ரீபிரியாவையும் அவள் விழிகள் தேட, அவ இப்போ வந்துடுவா, என்ன ஹெல்ப் சொல்லு, நான் பண்றேன் சோமே என்று கையை நீட்டினான். இல்ல பரவாயில்ல, நானே. அவள் கையிலிருந்த ஒன்பது கஜ புடவையின் ஒரு முனையை பிடித்து கொண்டு பிழிய உதவினான். அவனது உதவியை உதாசீனப்படுத்த முடியாமலும் அவனிடம் பழையபடி இயல்பாக பேச முடியாமலும் ஒருவித மன போராட்டத்தில் அவள் நெளிய அப்போது, ஆமா ஏன் நேத்துலேருந்து என்னை பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்க? நான் ஏதாவது உனக்கு பயத்தை உண்டு பண்ற மாதிரி நடந்திருந்தா சாரி சோமி, இப்படி புது ஆளை பார்க்குற மாதிரி பார்க்காத, எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு என்று விஷ்ணு மனதார தன் கோரிக்கையை வைக்க அதற்கும் அவளிடம் சிறு தலையசைப்பு மட்டுமே பதிலாக வந்தது. விஷ்ணு சொல்லி முடிப்பதற்கும் ரேவதி அங்கு வருவதற்கும் சரியாக இருக்க விஷ்ணு எந்தவித எதிர்வினையை கொடுக்காமல் தன்னை சாதாரணமாக காட்டிக்கொண்டு இருந்தான். இவர்கள் இருவர் மட்டும் ஒரு புடவையை பிழிந்தபடி தனியாக நிற்பதை பார்த்த ரேவதி, என்ன நீங்க மட்டும் தனியா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று விஷம் தடவிய இருபொருள் வைத்த கேள்வியை கேட்க அதை புரிந்து கொண்ட விஷ்ணுவின் தாடைகள் இறுகி பற்களை கடித்து கொண்டு கோபத்தை அடக்கி கொண்டிருப்பதை பறைசாற்றியது. அதை கவனித்த சௌமியா புருவங்கள் சுருங்க அவனை கவனித்துவிட்டு ரேவதியிடம், அரவிந்த் அண்ணாவும் பிரியாவும் இப்போதான் கீழே போனா பிரியமா, இந்த புடவையை தனியே பிழிய முடியாதுன்னு என்று அவள் முழுவதும் முடிப்பதற்குள் ரேவதி, முடியாதுன்னு விஷ்ணு அண்ணா உனக்கு ஹெல்ப் பண்றானா என்று கேள்வி சௌமியாவிடம் கேட்டாலும் பார்வை முழுவதும் விஷ்ணுவிடம் இருந்தது. சௌமியா அதற்கு பதில் சொல்வதற்கு முன் விஷ்ணு ரேவதியை கோபமாக பார்த்து கொண்டு பதில் பேச வாய் எடுக்க, விச்சு பட்டாபி வந்திருக்கான், கிரிக்கெட் ஆட கூப்பிடுறான், வா போகலாம் என்று அரவிந்தன் குறுக்கிட்டு தன் அன்னைக்கு தெரியாமல் விஷ்ணுவிற்கு கஞ்சாடையில் எதுவும் பதில் பேசாதே என்று சைகை செய்து அந்த சூழ்நிலையை மாற்றினான். விஷ்ணு கோபத்தில் ஏதாவது உளறிவிட்டால் அதனால் பாதிப்பு சௌமியாவிற்கு தான் என்று நினைத்தவன் சாமர்த்தியமாக விஷ்ணுவை அங்கிருந்து அழைத்து சென்றான். ஆனால் இப்படி எத்தனை நாட்கள் தான் அவனால் காப்பாற்ற முடியும் என்று காலம் கேள்வி கேட்கும் சமயம் விரைவில் வர நேரிடும் என்று அவன் நினைக்கவில்லை. அன்று பகல் முழுவதும் விஷ்ணுவும் அரவிந்தும் அவர்களது நண்பர்களுடன் பொழுதை கழித்துவிட்டு அந்தி சாயும் நேரத்தில்தான் வீட்டை அடைந்தார்கள். இதற்கிடையில் ஜானகி பூமாவிடம் சௌமியாவை அவருடன் ஊருக்கு அனுப்பி வைக்க கேட்க பூமா சம்மதிக்கவில்லை. ஏன் அண்ணி திடீர்னு கேக்குறீங்க? இங்க உங்களுக்கோ இல்ல சௌமிக்கோ ஏதாவது அசௌகரியம் இருக்கா என்ற நாத்தனாரின் கேள்வியில் உண்மையை சொல்ல முடியாமல் தவித்தவர் உடனடியாக, சச்ச அப்படியெல்லாம் இல்ல பூமா, நான் சாதாரணமாக தான் கேட்டேன் என்று சமாளித்தார். இரவு முழுவதும் தூங்காமல் மனதில் சில கேள்விகள் அச்சுறுத்த மகளை தன்னுடன் அழைத்து செல்லவும் முடியாமல் அங்கே விடவும் முடியாமல் தவித்தார் ஜானகி. அன்று காலை ரேவதியின் குதர்க்கமான பேச்சுகள் மனதில் உழன்று கொண்டிருந்தது. அது என்னவோ அதுங்க ரெண்டு மட்டும் மொட்டை மாடியில தனியா நின்னுண்டு ஏதோ பண்ணிட்டு இருக்குங்க என்று சமையல் அறையில் வேலை செய்து கொண்டே ரேவதி சொன்னதும் ஜானகிக்கு அது புரிந்தும் புரியாமலும் இருக்க, யாரு சொல்றீங்க மண்ணி என்று மெல்லிய குரலில் கேட்டார். ஒரு முறை அறையை விட்டு வெளியே பார்த்தவர் யாரும் வரவில்லை என்று தெரிந்த பிறகு, எல்லாம் நீ பெத்ததும் உன் நாத்தனாரோட சீமந்த புத்திரனும் தான் என்று ரேவதி எடக்காக சொல்ல ஜானகிக்கு கோபம் வந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல், என்ன மண்ணி குழந்தைகளை அப்படியெல்லாம் தப்பா பேசாதீங்க என்றார். அது சரி, பொம்மநாட்டி பொண்ண ஒழுங்கா வளர்க்காம ரொம்ப செல்லத்து கொடுத்து வளர்த்தவளுக்கு பேச்சப்பாரு. அவ இன்னும் நாம தூக்கி வச்சுண்டு கொஞ்சிற குழந்தைகள் இல்ல, வயசு பொண்ணையும் பையனையும் இப்படி தனியா இருக்கிறது ரொம்ப சரியா என்று வீண் வம்பு செய்தார். மண்ணி, என் பொண்ணை பத்தியும் தெரியும், விச்சுவை பத்தியும் தெரியும், சகஜமா பழகுற பசங்களை ஏதாவது சொல்லி பிரச்சனை பண்ணாதேல் என்று முதல் முறை தைரியமாக பதில் கொடுத்தார் ஜானகி. அதில் கோபம் கொண்ட ரேவதி, என்ன ரொம்ப சாமர்த்தியமா பதில் சொல்லிட்டோம்னு நினைப்பா? அது சரி, நீ ஏன் உன் பொண்ணுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாலும் கொடுத்திருப்ப என்று விஷ வார்த்தைகளை சுலபமாக வீசினார். அதை கேட்டதும் ஜானகிக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கண்களில் நீர் குளமென தேங்க தொண்டை குழி கீழே மேலே சென்று அவர் அழுகை கட்டுப்படுத்தி கொண்டார்.
பதிலுக்கு பதில் பேசினால் எச்சில் நம்மீதுதான் என்று புரிந்தவர் கண்களை துடைத்தபடி சமையல் அறையை விட்டு வெளியேறினார். ஜானகி அழுது கொண்டே சென்றதும் அதை பார்த்து சந்தோஷமடைந்த ரேவதி இனி ஜானகியை வார்த்தைகளால் இப்படி குற்றம் சாட்டியே அவர் மனதை காயப்படுத்த வேண்டும் என்று கீழ்த்தனமாக திட்டம் தீட்டினார். மறுநாள் மதியம் ஜானகி, பத்மாவதி, ரேவதி மற்றும் ஸ்ரீனிவாசன் சென்னைக்கு புறப்பட மகளிடம் சென்று, கண்ணா ஜாக்கிரதையா இரு, அத்தைய படுத்தாம இருக்கணும், அதை விட அடுத்தவா பேச்சுக்கு இடம் கொடுக்காம இருடா கண்ணா, அம்மா சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன்னை என் கூடவே அழைச்சுண்டு போகலாம்னு பார்த்தா அத்தை கோச்சுக்கிறா, நீ பாட்டுக்கு சமத்தா இரு சரியா? ஏதாவது பிரச்சனைன்னு தோணித்துனா உடனே அத்தை கிட்ட சொல்லு, இல்லனா எனக்கு கால் பண்ணு என்று ஆயிரத்தெட்டு அறிவுரைகளை சௌமியாவிடம் சொல்லிவிட்டு மனமில்லாமல் சென்னைக்கு புறப்பட்டார் ஜானகி. சீக்கிரமே உன்னையும் உன் பொண்ணையும் இந்த ஆத்த விட்டு போக வைக்கிறேன். நீ என்னதான் உன் பொண்ணை உன்னோட உள்ளங்கையில வச்சுண்டாலும் என் பிடியிலிருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லை. எனக்கான நேரம் கண்ணு கெட்டும் தூரத்துல தான் இருக்கு ஜானகி என்று மனதில் வன்மத்துடன் ஜானகியை பார்த்து பழி தீர்த்து கொள்ளும் புன்னகையை இதழில் மறைத்து கொண்டார் ரேவதி. பெரியவர்கள் சென்னைக்கு புறப்பட சிறியவர்கள் வழக்கம் போல அரட்டையும் ஊர் சுற்றுவதும் என்று மகிழ்ச்சியாக இருந்தனர். அன்று அனைவரும் சேர்ந்து அமுதா வீட்டிற்கு மதிய உணவிற்கு சென்றிருந்தனர். அன்று விஷ்ணு சௌமியாவை அழைத்து கொண்டு வந்த பிறகு இன்றுதான் மீண்டும் அமுதா அவர்களை சந்திக்க இருக்கிறாள். அத்தை மகன் என்ற உரிமையிலும் உணர்விலும் விஷ்ணு மீது அமுதாவிற்கு ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டிருந்தாலும் அன்று விஷ்ணு சௌமியாவிடம் காட்டிய அக்கறையும் சௌமியாவை கண்டாலே அவன் கண்கள் காட்டும் நேசமும் அமுதாவுக்கு புரியாமல் இல்லை. வருங்காலத்தில் தன்னை மணந்து கொள்ளும் உரிமை விஷ்ணுவிற்கு இருக்கிறது என்ற மனநிலையில் இருந்தவளுக்கு அடுத்த கட்டமான காதலுக்கு அவள் மனம் செல்லுவதற்கு முன் விஷ்ணுவின் மனதை புரிந்து கொண்டு தன் மனதை மாற்றிக்கொண்டாள். எல்லாரும் சாயங்காலம் நாலு மணிக்கு ரெடியா இருங்க, உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போக சரியா இருக்கும் என்று அரவிந்தன் சொன்னதும் சௌமியா மகிழ்ச்சியாக இருந்தாள். அமுதா முதலில் மறுப்பு தெரிவித்தாலும் விஷ்ணு அவளை கட்டாயப்படுத்திய பின் அவர்களுடன் செல்ல சம்மதித்தாள். ஐவரும் பேருந்தை பிடித்து உச்சி பிள்ளையார் கோயிலை நோக்கி பயணித்தனர். பேருந்தில் கடைசி வரிசை ஜன்னல் இருக்கையில் சௌமியாவும் அவளுக்கு அருகில் அமுதாவும் ஸ்ரீபிரியாவும் அமர அரவிந்தனும் விஷ்ணுவும் நின்று கொண்டு வந்தனர். சௌமியா வேடிக்கை பார்த்தபடி அமுதாவிடமும் பிரியாவிடமும் கண்களை விரித்து சுவாரஸ்யமாக சிரித்து பேசிக்கொண்டே வந்தாள். விஷ்ணு சௌமியாவை பார்த்தபடி தன் வலது கையை பிடிமானத்திற்கு மேல் கம்பியை பிடித்து கொண்டும் மற்றொன்று கையை அருகில் நின்ற வாக்கில் இருந்த கம்பியை பிடித்து கொண்டு அரவிந்தனிடம் பேச்சிருந்தாலும் அவன் விழிகள் அவளை உரசியபடி இருந்தது. ம், என் தங்கியை ஏன் எதிரே சைட் அடிக்கிறியே, கொஞ்சமாவது எனக்கு மரியாதை கொடுடா என்று அரவிந்தன் கேலி செய்ய அதில் விஷ்ணு புன்னகைத்தாலும் தன் பார்வையை சௌமியாவிடமே பதித்திருந்தான். சௌமியா மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கும் போது சட்டென்று அமைதியானவளின் மனம் படபடத்தது. சந்தோஷமாக இருந்த மனம் சொல்லத் தெரியாத உணர்வுக்கு சென்றது. ஏனோ அவள் அறியாமல் துக்கம் தொண்டையை அடைத்து அவளை மௌனமாக்கியது. அந்த அச்சம் சொல்லும் செய்தி அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிரியாவிற்கு அருகில் இருக்கைகள் காலியானதும் ஆண்கள் இருவரும் அங்கு அமர்ந்து கொண்டனர். அப்போதும் விஷ்ணு சௌமியாவை பார்ப்பதற்கு வாட்டமாக அரவிந்தனிடம் பேசுவது போல் அவளை பார்த்தபடி அமர்ந்து கொண்டான். சௌமியாவின் சோர்ந்த முகத்தை கவனித்துவிட்டு, சௌமி என்று அழைத்ததும் அவள் கவனம் எங்கோ இருக்க அவன் அழைத்தது அவள் செவிகளுக்கு எட்டவில்லை. மீண்டும் அழைக்க அப்போதும் அவள் திரும்பவில்லை. சௌமியா, விஷ்ணு கூப்பிடுறா பாரு என்ற அமுதாவின் குரலில் நிகழ்வுக்கு வந்தாள் சௌமியா. என்னாச்சு, மாமி ஞாபகம் வந்துடுதா என்று கேட்டவுடன் அமுதா அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். சௌமியாவிற்கு அடுத்து அமர்ந்திருக்கும் தனக்கே அவள் முகமாற்றம் தெரியாமல் இருக்க விஷ்ணு மட்டும் எப்படி கண்டுபிடித்தான் என்று வியந்தாள் அவள். சச்ச, அப்படியெல்லாம் இல்ல என்று சௌமியா சமாளிப்பாக சொன்னதும் விஷ்ணுவிற்கு பரம சந்தோஷம் முகத்தில் பிரதிபலித்தது. இப்போ எதுக்கு இந்த ரியாக்ஷனை தெரிஞ்சுக்கலாமா ப்ரோ என்று அரவிந்தன் வினவ, அது அவ எங்க திரும்ப பழக்க தோஷத்துல அண்ணான்னு கூப்பிடுவாளோன்னு பயந்தேன். பரவாயில்ல, அங்கேயும் வேவ்ஸ் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடுத்து என்று அரவிந்தனுக்கு மட்டும் கேட்கும் விதத்தில் ரகசிய குரலில் பதில் கூறினான் விஷ்ணு. என் உடல், என் மனம், என் குணம் எல்லாம் என்று புதிதாக உருமாறும். நண்பர்கள் பேசும் வார்த்தைகள் எல்லாம் காதில் நுழையாமல் வெளியேறும். இது அன்பால் வருகிற அவஸ்தைகளா, இல்லை உன்மேல் வருகிற ஆசைகளா? இதுவரை சேர்த்த இன்ப துன்பங்களை உன்னுடன் பகிர்ந்திட துடிக்கிறேன். இது என்ன இது என்ன புது மயக்கம், இரவோடும் பகலோடும் என்னை எரிக்க என்ற பாடல் அந்த பேருந்தில் ஒலிக்க விஷ்ணுவின் சூழ்நிலைக்கு ஏற்றது போல இருந்தது. அப்பாடலில் வருவது போல அந்த நொடி அப்பேருந்தில் அவர்கள் இருவரும் மட்டுமே தனித்திருப்பது போல கற்பனை செய்தவன் வெட்கி தலை குனிந்து தன் மந்தகாச சிரிப்பை மறைத்து கொள்ள அப்போது பேருந்து நடத்துனரின் ஊதல் ஒலியில் சுயத்திற்கு வந்தான். பேருந்து நிறுத்தம் வந்ததும் அனைவரும் இறங்க மீண்டும் சௌமியாவின் மனம் குதூகலித்தது. இது என்ன, மனசு மாறி மாறி ஒருவித ஃபீலிங்ஸ்ல இருக்கு என்று புரியாமல் முழித்தாள். நாம் ஒருவர் மனதில் உலாவிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அப்போது ஒரு நேரம் சந்தோஷமாகவும் மறுநொடி அமைதியாகவும் அல்லது சொல்ல முடியாத சோகத்திலும் நம்மை தள்ளுமாம். அது சௌமியாவின் விஷயத்திலும் உண்மைதானோ? கடை வீதியை வேடிக்கை பார்த்தபடி அரட்டை அடித்துக் கொண்டு பெண்கள் முன்னே செல்ல அவர்களுக்கு பாதுகாப்பா ஆண்கள் பின்னே சென்றனர். விச்சு அண்ணா, இப்பவே சொல்லிட்டேன், திரும்ப வரும்போது எனக்கு பானிபூரி வேணும் என்று பிரியா விஷ்ணுவிடம் கேட்டு அதற்கு சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டாள். தாயுமானவரை சேவித்துவிட்டு அனைவரும் மலையேறும்போது ஸ்ரீபிரியா, யாரு முதல்ல ஏறுறாங்கன்னு போட்டி, ரெடியா என்று பெண்களுக்குள் போட்டி வைத்துக் கொண்ட மூவரும் மடமடவென வேகமாக படியேறினர். இல்லை, ஓடினர். அரவிந்தும் விஷ்ணுவும் அவர்களை கவனித்தபடி பேசிக்கொண்டு மெதுவாக ஏறி சென்று கொண்டிருந்தார்கள். அங்கே பிறந்து வளர்ந்த அமுதாவுக்கு அக்கோயிலுக்கு பெரும்பாலும் செல்லும் பழக்கம் என்பதால் அவர்களை விட அவளால் எளிதில் முதலில் ஏற முடிந்தது. அவளை தொடர்ந்து ஸ்ரீபிரியாவும் ஏறிவிட சௌமியா அவர்களுக்கு பின்னே தொடர்ந்திருந்தாள். ஒரு கட்டத்தில் சௌமியாவிற்கு மூச்சு இறைக்க இடுப்பில் கை வைத்தபடி நின்று கொண்டு சற்று ஆசுவாசம் கொண்டாள். மூச்சு வாங்கி நின்றவளின் நெற்றியின் ஓரத்தில் முத்து முத்தாக பூத்திருந்த வேர்வை துளிகளை தனது இடதுபுறம் கை கொண்டு தொட்டு ஒத்தி எடுத்தவள் மெல்ல நிமிர அவள் பார்வை வட்டத்துக்குள் நெருங்கியிருந்தான் விஷ்ணு.
நடையை நிறுத்தாமல் அதே சமயம் வேகத்தை குறைத்து கொண்டவன் அவள் மூச்சு வாங்கி நிற்பதை பார்த்து புருவங்களை சுருக்கி கண்களால் என்னாச்சு என்று ஜாடை செய்தான். அவன் விழிகாட்டிய அக்கறையும் மொழியும் புரிந்தவளுக்கு மனதில் சொல்ல தெரியாத உணர்வு ஒன்று ஊடுருவ அவன் கண்களால் வினவிய கேள்விக்கு அவளது தலை ஒன்றுமில்லை என்று தானாக விடையளித்தது. சரிவா என்பது போல் விஷ்ணு அவளுக்கு சைகை செய்ய அவளும் அவனுடன் இணைந்து மேலே ஏறி சன்னதியை அடைந்தாள். அனைவரும் கண்களை மூடி பிரார்த்தித்து கொண்டிருந்தனர். சௌமியா மற்றும் விஷ்ணுவை தவிர அனைவரும் சேவித்துவிட்டு சன்னதியை விட்டு வெளியே சென்றனர். இருவர் மனதிலும் பிரார்த்தனை வெவ்வேறாக இருந்தன. கட்டுக்கடங்காமல் வீசும் காற்றும் மெல்லிய நாதஸ்வர ஒலி ரெக்கார்டில் ஒலித்து கொண்டிருக்க விபூதி மற்றும் கற்பூரத்தின் மணம் இருவர் உள்ளத்திற்கு இதமும் நிம்மதியும் கொடுத்தது. என்ன பிரச்சனை வந்தாலும் சௌமியாவை நான் எந்த காலத்திலையும் கைவிடாம இருக்கேன், எனக்கு துணையா இருப்பா என்று அவனும், எந்தவித மனசங்கடமும் என்னால எங்க அம்மாவுக்கு வராம நீ தான்ப்பா பாத்துக்கணும் எனக்கு வி என்று அவன் பெயரை கூட முழுவதும் சொல்ல மனதில் கூட யோசித்தவளுக்கு அந்த விநாயகரிடம் மனதில் இருப்பதை கூட சொல்ல தயங்கினாள். கண்களை திறந்தவளுக்கு எதிரில் அவன் இன்னும் கண்களை மூடி வேண்டியபடி நிற்க குருக்கள் சௌமியாவிடம் விபூதி பிரசாதத்தை கொடுத்துவிட்டு வெளியே சென்றார். அவன் தன் பிரார்த்தனை முடித்துவிட்டு கன்னத்தில் போட்டுக்கொண்டு விழிகளை திறக்க சௌமியா அவனை கண் கொட்டாமல் பார்த்து நிற்பதை பார்த்து ஒரு நொடி ஸ்தம்பித்து போனான். அவன் விழிகள் காட்டிய மகிழ்ச்சியை உணர்ந்த அடுத்த நொடி சௌமியா தன் தலையை சிலுப்பிக் கொண்டு விபூதியை அவனுக்கு நீட்ட அவனும் எடுத்து தன் நெற்றியில் வைத்த நொடி கோயில் மணி ஓசை ஒலித்ததும் விஷ்ணுவுக்கு சிலிர்த்தது. இருவரும் ஒன்று சேர்ந்து பிரகாரத்தை வலம் வர மனது முழுவதும் ஒருவித அமைதி நிலவியது. வெளியே அனைவரும் மலைக்கோவிலின் பாறை மேல் அமர்ந்தவர்கள் சுற்றி பார்க்கையில் அழகிய அந்தி மாலை பொழுது அப்போதுதான் லேசாக இருள் சூழ ஆரம்பித்திருந்தது. திருச்சி மாநகரின் வாகன நெரிசல் ஒரு பக்கமும், தூரத்தில் தெரியும் ஸ்ரீரங்கத்தின் ராஜகோபுரமும், மேலிருந்து பார்க்கையில் எறும்பு கூட்டத்தைப் போல் நகர்ந்து வரும் ரயில், வரிசையாக வீடுகள் மற்றும் அங்கங்கே மரங்கள் போன்ற இயற்கை காட்சிகள் மனதை கொள்ளையடித்துக் கொண்டு இருந்தது. ஆறு கொஞ்சமும் மணல் மீதியும் கொண்ட காவிரி ஆற்றங்கரையை பார்க்கையில் மனதை பிசைந்தது அவர்களுக்கு. எப்படிப்பட்ட ஆறு இன்று இந்த நிலைமையில் உள்ளதே என்ற வருத்தமே மேலோங்கியது. அவை அனைத்தும் ரசிக்கும்படி இருந்த போதிலும் விஷ்ணுவின் மனம் ஏதோ ஆழ்ந்து யோசித்துக் கொண்டிருந்தது. டே, முழுசா இருட்டுறதுக்குள்ள கீழே இறங்கிடலாம். யாரும் ஃபோன் வேற எடுத்துட்டு வரல. அத்தை சொன்ன டைமுக்குள்ள ஆத்துக்கு போகணும், வாங்க கிளம்பலாம் என்று அரவிந்தன் சொல்ல, அதற்கு அமுதா, நானாவது ஃபோனை எடுத்துட்டு வந்திருப்பேன், நீங்க எல்லாரும் வேண்டாம்னு சொல்லவும் நானும் வச்சுட்டு வந்துட்டேன். போங்க அரவிந்த், நம்ம எல்லாரும் நிறைய செல்ஃபிஸ் எடுத்துட்டு இருந்திருக்கலாம் என்று சலித்து கொண்டாள். அவளின் சலிப்பை ஒருவித புன்னகையோடு எதிர்கொண்டவன், ம், எப்ப பாரு ஃபோன்குள்ளதானே நம்மளை நாம பூட்டின்னு இருக்கோம். இப்படி வந்தாதான் நிறைய மெமரிஸ் இருக்கும். நாங்க எல்லாரும் ஊருக்கு போயிட்டா அப்புறம் நீ இங்க வர ஒவ்வொரு முறை எங்க எல்லாரையும் நினைச்சு பாப்ப. அந்த ஃபீல் நீ சொல்ற இந்த செல்ஃபிஸ் கொடுக்காது என்று அரவிந்த் சொல்ல விஷ்ணுவும் சௌமியாவும் ஒருவரை ஒருவர் ஒரு அர்த்தத்துடன் பார்த்து கொண்டார்கள். அனைவரும் கீழே இறங்க சௌமியா மட்டும் தயக்கம் கொண்டு மெதுவாக நடந்து வந்தாள். மனதில் ஆயிரம் கேள்விகளை அசை போட்டவள் விஷ்ணுவிடம் பேச எண்ணி அவனை பார்க்க, ஆனால் அனைவரின் முன் எப்படி பெயரை சொல்லி அழைப்பது என்ற குழப்பத்தில் நின்றாள். அவளின் எண்ண ஓட்டத்தை படித்தவன் போல் அனைவரையும் முன்னே அனுப்பிவிட்டு சௌமியாவிடம் நெருங்கியவன், இங்கே ஏன் நின்னுட்டு இருக்க, வா போலாம் என்றான். அவன் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவனை தாண்டி மற்றவர்கள் கீழே இறங்குபவர்கள் மீது தன் பார்வையை பதித்து அவர்கள் சென்றதை உறுதிப்படுத்தி கொண்டு விஷ்ணுவை பார்த்தவள், ஒரு நிமிஷம், நான் அது வந்து நீங்கோ ச்சே சாரி, நான் என்ன சொல்ல வந்தேனா, இல்ல இல்ல கேட்க வந்தேனா என்று கேட்க வருவதை கூற முடியாமல் தயங்கி தவிக்கும் மாமன் மகளை தன் இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டியபடி ஆழ்ந்து பார்த்தவன் அவள் கேட்க வருவதை யூகித்து, சௌமி, இப்போ எதுவுமே பேச வேணாம். நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு புரியுறது. ம், கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் இந்த புரியாத புதிர ஆட்டம் ஆடி பார்ப்போமா? உனக்கு ரிசல்ட்ஸ் வரப்போறதில்ல, அடுத்து ப்ளஸ் ஒன்ல என்ன குரூப் ஜாயின் பண்ணலாம்னு யோசி. நமக்கு இதை பற்றி பேசி தெரிஞ்சுக்க நிறைய டைம் இருக்கு. அது வரைக்கும் இப்படியே என்ன அண்ணான்னு கூப்பிடாமலேயே இரு, இது போதும் எனக்கு
என்று தன் அழகிய பற்களை காட்டி வசீகரமாக புன்னகைத்து கூறினான். அவன் கூறியதை விழிகள் இமைக்காமல் கேட்டவளுக்கு அந்த நொடி என்ன உணர்ந்தாளோ அது அவளுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று.
என்ன ஒன்றும் பதில் சொல்லாம இருக்க
என்ற கேள்வியில் சௌமியா நிகழ்வுக்கு வர, ஒண்ணுமல்ல சரி என்று அவன் விழிகளை நோக்காமல் பதில் கூற, அவளது முகபாவங்களை மனதில் பதித்து வைத்தவன் புன்னகையை அடக்கிக் கொண்டு,
சரி வா போலாம், எல்லாரும் நம்மளை தேடுவா
என்று சொல்லி அங்கிருந்து கிளம்ப முற்பட்டனர். அவளை அப்போதே பேசவிட்டிருந்தால் அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்த பிரிவை தடுத்து விட்டிருக்க கூடும். எல்லாம் காலத்தின் செயல். தன் காதலை வார்த்தைகளால் வெளிப்படுத்தாமல் இருந்தவனுக்கு அதுவே பின்னாளில் எதிரியாக போகக்கூடும் என்பதை அப்போது அறியாமல் இருந்தவன் அந்த நொடி மனதில் கொண்ட இன்பம் மட்டுமே அவள் படிப்பு முடியும் வரை போதும் என்று எண்ணினான். சௌமியா முன்னே சென்றதும் சிறிது இடைவெளி விட்டு பின்னே செல்ல எத்தனிக்க சற்று நின்றவன் ஒரு முறை உச்சி பிள்ளையார் சன்னிதான கோபுரத்தை நிமிர்ந்து பார்த்தான். மனதில் சொல்ல முடியாத உணர்வு ஒன்று அவனை அச்சுறுத்தியது. அவளுடன் அங்கு வருவது அதுதான் கடைசி முறையாக இருக்க நேருமோ என்பது விதி மௌனமாக சொல்லிய செய்தி அவன் செவிகளுக்கு எட்டியதோ இல்லையோ.
கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ Theera Kanaa நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.